Mind Blowing Vellore.
மலராத மாறக்கூடாதா என் தாயாரே, என் மடியில வந்து சாயக்கூடாதா? மலராத மாறக்கூடாதா என் தாயாரே, மடியில வந்து சாயக்கூடாதா? அக்காரோ தங்கையாரே எழுத்துறோம் வரலம்மா, ஓ அம்மாவே, ஓ அம்மாவே. மாறிவிலே சேரக்கூடாதா என் மங்கையம்மா, என் திருவிலைக்கு வாழக்கூடாதா? கங்கையம்மா, நீயம்மா, செல்வியம்மா, வாழலம்மா. மாறியிலே கூடாதா என் அம்மாவே, மங்கையிலே பாடக்கூடாதா? ஐயக்காலோ தங்கையாரே எழுந்தரோ வாழலம்மா, ஓ அம்மாவே, ஓ அம்மாவே. கண்ணோ கருவிழியோ வேதலியோ மனிதனம்மா, பாடாத பேரிகளெல்லாம் என் அம்மாவே ஆடாதார் இருப்பாரா? அக்காலோ தங்கையாரே எழுதுறோம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.